அண்மை காலங்களாக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடியவர்களினுடைய எண்ணிக்கை அதிகரி அதிகரித்து கொண்டுதான் இருக்கின்றது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இது தொடர்பான நிறைய காணொளிகள் வந்து நான் என்னுடைய சேனல்ல பதிவிட்டிருப்பேன். இருந்தாலும் இது பற்றிய விழிப்புணர்வு இன்னும் மக்களுக்கு தேவை என்கின்ற ஒரு எண்ணத்துல தான் நான் மறுபடியுமாக நடந்த ஒரு விடயத்தை பற்றி உங்களுக்கு சொல்லுகின்றேன். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு நபர் ஒருவர் இன்னொரு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இன்னொரு நபரிடமிருந்து கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேலதிகமான பணத்தை பெற்று, அதாவது வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி அவற்றை பெற்றுக்கொண்டு அவரை அனுப்பாமல் இருந்த ஒரு நபர் வந்து தற்பொழுது போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆகவே இது பற்றி இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போகின்றோம். அதை விட இன்னொரு விடயம் பார்க்க போகின்றோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்திலேயே ஒரே குடும்பத்தை சேர்ந்த இரண்டு சகோதரர்களுக்கு இடையில ஏற்பட்ட கலகலப்பில் அவர்களை பிரிப்பதற்காக, அவர்களை பிரித்து சமாதானப்படுத்துவதற்காக சென்ற சகோதரி மீதும் மற்றைய சகோதரன் மீதும் வந்து இன்னொரு சகோதரன் கத்தி குத்தை கத்தி குத்து தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார். ஆகவே இது பற்றியும், அது மட்டுமல்லாமல் பார்த்தீங்கன்னா அண்மை காலங்களாக நீங்கள் எங்கு பார்த்தாலும் யாரை பார்க்கின்றீர்களோ இல்லையோ இந்த யாசகம் பெறக்கூடியவர்களினுடைய யாசகம் பெறக்கூடியவர்களை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது பற்றி அண்மையில நானும் கூட சமூக ஊடகங்கள் நிறைய காணொலிகள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. தனிப்பட்ட ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை நான் கண்டிருக்கின்றேன். அதாவது யாசகம் கேட்டு வருபவர்களுக்கு நாங்கள் ஒரு குறிப்பிட்ட குறைந்த பணத்தை கொடுத்தால் அவர்கள் அதற்கு திருப்பி மு எறிந்துவிட்டு பேசிவிட்டு செல்வார்கள். ஏன் கூட தர தெரியாதா அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுவார்கள். ஒருவேளை கொடுக்காவிட்டால் அதற்கும் பேசிவிட்டு செல்வார்கள். இப்படியான சம்பவங்கள்லாம் நிறையவே நடந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது நிறைய பேர் அந்த யாசகம் பெற்றே வசதியாக பெரிய பணக்காரர்களாக மாறியவர்களும் இருக்கின்றார்கள். அப்படி ஒரு சம்பவம் தான் கொழும்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் மூன்று பிள்ளைகளை வைத்து யாசகம் எடுத்துக்கொண்டிருந்த வேளையில போலீசாரால கைது செய்யப்பட்டு அதன் பின்னரான விசாரணைகள்ல அவர் வெறும் ஒரு மணித்தியாலத்துக்கு இருபதாயிரத்தி எழுநூறு ரூபாய் பணத்தை வந்து சம்பாதித்தது தெரிய வந்திருக்கின்றது. இதை கேட்டோன்னா அடடா இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்யறதுக்கு பதிலாக பேசாம இந்த தொழிலையே ஸ்டார்ட் பண்ணிடலாம் போல இருக்கே அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தோணும். சரி, என்ன விஷயங்கள் என்றது இந்த மூன்று காணொலியிடையும் விரிவான தகவலை, மூன்று விடயங்களினுடைய விரிவான தகவலை இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராச்சும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விட்டுட்டு தொடர்ந்து பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இரண்டு நாட்கள் நான் வீடியோ எதுவுமே போடவில்லை. காரணம் என்னுடைய உடல்நிலை சற்று சரியில்லாமல் இருந்ததால என்னால் எந்த ஒரு காணொலியும் பதிவிடாமல் இருந்தது, பதிவிட முடியாமல் இருந்தது. இன்றைக்கும் கூட என்னுடைய குரல் வளம் அவ்வளவாக சரியில்லை. ஸோ அதனை சற்று பொறுத்து பொறுத்து கொள்ளுங்கள். இப்போ விஷயம் என்னன்றதை பார்க்கலாம். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்துல வந்து இருக்கக்கூடிய ஒரு நபர், அதாவது மானிப்பாய் பிரதேச சபை முன்னாள் உறுப்பினர் ஒருவர் வந்து இன்னொருவரை வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி அவரிடமிருந்து பணத்தை மோசடி செய்திருக்கின்றார். இந்த குறிப்பிட்ட இந்த முன்னாள் உறுப்பினர் வந்து மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினராகி ஒரு சில காலப்பகுதிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்களுக்குள்ளேயே அவர் வெளிநாட்டுக்கு சென்று விட்டார். அப்ப வெளிநாட்டுக்கு சென்று அவர் திரும்பி வந்ததும் இன்னொரு நபரை வெளிநாட்டுக்கு அனுப்புகின்றேன் என்று சொல்லி உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். இந்த நம்முடைய ஆட்கள், எங்களுடைய ஆட்கள் கூடுதலாக பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தவர்களை நம்பி சில பேர் காசு கொடுக்கிறது நிறையவே நடந்திருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் போய் வந்திருக்கின்றார்கள், எங்களுக்குமே நிச்சயமாக அதனை செய்து முடித்து தருவார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கை தான், வேறொன்றுமே கிடையாது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட மானிப்பாய் சபை மானிப்பாய் பிரதேச சபையினுடைய முன்னாள் உறுப்பினர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதிக்குள்ள ஒரே அடியாக என்றது இல்லாமல் கட்ட கட்டமாக ஒரு லட்ச ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை வந்து அந்த குறிப்பிட்ட நபரிடம் இருந்து பெற்றிருக்கின்றார். பெற்றதன் பின்னராக இவரை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பாமல் இழுத்தடித்துக் கொண்டே இருந்திருக்கின்றார். ஒரு கட்டத்துல வந்து அவருமே பொறுத்து பொறுத்து பார்த்து அவர் கேள்வி கேட்க வழிகட்டிருக்கின்றார். என்ன நடந்தது, ஏன் என்னை அனுப்பவில்லை அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க ஆரம்பித்ததும் அந்த குறிப்பிட்ட நபர் வந்து உடனடியாகவே தலைமறைவாகிவிட்டார். இப்படி இருக்கின்ற பொழுது அந்த தலைமறைவாகிய நபர் வந்து பாத்தீங்கன்னா வெறுமனே யாழ்ப்பாணத்துல மட்டும் மோசடி செய்ததுன்றது இல்லாமல் திருகோணமலை உள்ளிட்ட இன்னும் பல பிரதேசங்களையும் வந்து அவர் பல மோசடிகளில் ஈடுபட்டிருக்கின்றார். குறிப்பாக பண மோசடியில. அது மட்டுமல்லாமல் திருகோணமலை மற்றும் மல்லாகம் நீதிமன்றங்கள்ல இன்னமுமே அவர் பேரில் பண மோசடி வழக்குகள் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இப்படி இருக்கின்ற நிலைமையில இந்த தலைமறைவாக இருந்த நபர் ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா தன்னுடைய வீட்டுக்கு வந்துவிட்டு மறுபடியுமாக வெளிநாடு செல்றதுக்காக கொழும்பு நோக்கி சொகுசு பேருந்துல வந்து பயணம் செய்து கொண்டிருந்திருக்கின்றார். இதன் போது நேற்றைக்கு முந்தைய தினம் யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில வைத்து இந்த குறிப்பிட்ட மானிப்பாய் பிரதேச சபையினுடைய முன்னாள் உறுப்பினரை வந்து போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். ஆகவே இப்படியான விடயங்களை நான் உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, நீங்க முகவர்களோ போலியான முகவர்களை நம்பி ஏமாறுவதை விட உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியாக நம்பிக்கைக்குரியவர் அப்படின்னு சொல்லி நீங்கள் பணங்களை கொடுத்து அவர்கள் மூலமாகவும் நீங்கள் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. ஆகவே எல்லாவற்றிலையுமே நீங்கள் எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்றதுக்காக தான் இப்படியான விழிப்புணர்வு பதிவுகளை நான் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். அதையும் விட அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் வேறு வேறு ஆட்களுடன் சண்டை பிடிப்பது அல்லாட்டி அடிதடிகள் எல்லாம் நடப்பது வந்து வழமையாகவே பல பரவலாக நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் கூட பிறந்த சகோதரங்களுக்குள்ளேயே சண்டைகள் என்றது வந்து அண்மை காலங்களாக கொஞ்சமே பரவலாக நடக்கின்றது. அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாணத்துல வந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த இரண்டு சகோதரர்கள் ஒருவருக்கு இடையில் ஒருவர் வந்து தர்க்கமடைந்த வாய் தர்க்கப்பட்டு கொண்டிருந்த நிலைமையில அது வந்து ஒரு கட்டத்துல வந்து கைகலப்பாகவே மாறி இருக்கிறது. இந்த நிலைமையில தன்னுடைய சகோதரர்கள் இருவருமே சண்டை பிடித்துக் கொண்டிருக்கின்றார்களே என்று சொல்லிவிட்டு அவர்களை பிரித்து சமாதானப்படுத்துவோம் என்று என்கின்ற ஒரு எண்ணத்துல வந்து சகோதரி வந்து சென்று அவர்களை பிரித்து சமாதானப்படுத்த முற்பட்ட வேளையில அந்த சண்டை பிடித்துக் கொண்டிருந்த சகோதரன்ல ஒரு சகோதரன் வந்து என்ன செய்திருக்கிறாருன்னா மற்ற சகோதரனையையும் இந்த சகோதரியையும் வந்து கத்தியால குத்தி தாக்குதலை நடாத்தி இருக்கின்றார். இந்த நிலைமையில இந்த காயமடைந்த நிலைமையில அவர்கள் இருவரையுமே அயலவர்கள் மீட்டு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று சிகிச்சை தற்பொழுது சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. போலீசார் வந்து அந்த தாக்குதலை மேற்கொண்ட சகோதரனை வந்து கைது செய்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த காலத்துல கூட பிறந்தவர்களாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், எல்லாராலையுமே பிரச்சனை வரக்கூடிய இந்த ஒரு காலப்பகுதியில நீங்களும் வந்து மற்றவர்களுக்கு இடைஞ்சல் கொடுக்காமல் அல்லது ஏதாவது ஒரு துன்புறுத்தலை கொடுக்காமல் உங்களை நம்பி நீங்கள் வாழ்வது சிறந்ததாக இருக்கும். இந்த இரண்டு விடயங்களையும் தவிர நான் இன்னொரு விடயத்தை பற்றி ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன். அதுதான் இந்த யாசகம் எடுக்கக்கூடிய ஒரு பெண் வந்து கைது செய்யப்பட்ட ஒரு சம்பவத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த சம்பவத்துல பாத்தீங்கன்னா அண்மை காலங்களாக, அண்மை காலம் என்றதை விட நம்மில் பலர் வந்து இரவு பகலாக கஷ்டப்பட்டு உழைத்து எங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற வேண்டும் என்று சொல்லி எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைத்தாலும் அந்த உழைப்பிற்குரிய ஊதியம் கிடைக்காமல் இன்னமுமே கஷ்டப்படக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது நாங்கள் அண்மை காலங்களாக ஒரு சில விஷயங்கள் பற்றி கேள்விப்படுகின்றோம். அதாவது இந்த யாசகம் பெற்று பணக்காரர்களாக சிலர் மாறிவிட்டார்கள் என்று ஒரு செய்தியை கேட்கின்ற பொழுது, அடடா இது கூட நல்லா இருக்குதே, இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்காம இது கூட நல்ல வழி போல சம்பாதிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் யோசிப்பதுண்டு. நிச்சயமாக அப்படி யோசிப்பதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஏனென்றால் நிச்சயமாகவே அவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தும் எங்களால ஒரு சரியான ஊதியத்தை பெற முடியாமல் இருக்கின்றது என்று நினைக்கின்ற பொழுது இது எந்த ஒரு வேலையுமே செய்யாமல் இருந்த இடத்திலே யாசகம் கேட்டுக்கொண்டு அவர்கள் நிச்சயமாக இவ்வளவு உழைக்கின்றார்கள் என்கின்ற பொழுது அப்படி சும்மா ஒரு என்னென்னு சொல்றது நகைச்சுவையாக அவர்கள் அவ்வாறு எண்ணிக்கொள்ளலாம், சொல்லலாம். எப்படி இருக்கின்ற பொழுது அது உண்மையாகவே அண்மை காலங்களாக வேறு வேறு இடங்களில் நாங்கள் கேள்விப்படுகின்றோம். குறிப்பாக யாழ்ப்பாணத்துல கூட நிறைய இடங்கள்ல இப்படி நீங்கள் யாசகம் கேட்கக்கூடியவர்களை நிறைய பேரை பார்த்திருப்பீர்கள். இப்படியாக கொழும்புல வந்து ஒரு பெண் ஒரு மூன்று பிள்ளைகளுடன் இணைந்து ஒரு தாய் வந்து மூன்று பிள்ளைகளை வைத்துக்கொண்டு யாசகம் கேட்டுக்கொண்டிருந்த நிலைமையில அந்த பெண்ணை போலீசார் கைது செய்கின்றார்கள். கைது செய்த உடனேயே பாத்தீங்கன்னா நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்திய பொழுது நீதிமன்ற நீதிம நீதிபதி வந்து கொடுக்கக்கூடிய உத்தரவு, அந்த மூன்று பிள்ளைகள் ஒரு பிள்ளைக்கு வந்து இரண்டு வயது, அப்ப அதனால அந்த இரண்டு வயது பிள்ளையினுடைய அடையாளத்தை அந்த தாயாரிடம் கேட்கின்ற பொழுது, ஒரு அவருடைய சொந்த பிள்ளை என்கின்ற பொழுது ஒரு சில அடையாளங்களை சொல்ல முடியும் இல்லையா? அப்படி கேட்கின்ற பொழுது அவர் அதனை சரியாக சொல்ல முடியாத ஒரு காரணத்தினால, அவர் சொல்லாததுனால உடனடியாகவே அந்த இரண்டு வயது குழந்தையை மொரட்டுவை பிரேமா சிறுவர் இல்லத்திற்கு மாற்றும்படியாக நீதிமன்றம் வந்து முன்னதாகவே உத்தரவிட்டிருந்தது. இந்த ஒரு நிலைமையில அந்த பெண்ணும் இந்த மற்ற இரண்டு சிறுவர்களையும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த கைது நடவடிக்கையின் பின்னராக நேற்றைய தினம் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துல வந்து அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட பொழுது அந்த மற்ற இரண்டு சிறுவர்களும் அவர்கள் பாடசாலைக்கு செல்லக்கூடிய வயதுடையவர்கள் என்கின்றபடியினால அவர்களை உடனடியாகவே சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பும்படியாக நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். அதற்கமைய அந்த இரண்டு சிறுவர்களையும் மீரிகம மகாபோதி பராமரிப்பு நிலையத்துல வந்து தற்பொழுது தங்க வைத்திருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த பெண் வந்து கொழும்பு ஹைட் பார்க் பகுதியில வைத்து தான் கைது செய்யப்பட்டார். இப்போ உங்கள் எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், இந்த பெண் மூன்று பிள்ளைகளை வைத்துக்கொண்டு யாசகம் எடுத்த எடுப்பாரானால் அதுக்கு வந்து போலீசார் போய் கைது செய்வதற்கான எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாது. என்ன அடிப்படையில் அவர்கள் கைது செய்தார்கள் என்கின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருக்கலாம். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெண் ஒருவர் கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையில தான் இவர்களை கைது செய்திருக்கின்றார்கள். ஏன் அப்படின்னா, அந்த குறிப்பிட்ட கொழும்பு ஹைட் பார்க் பகுதியில வைத்து இவர்கள் நால்வருமாக அந்த மூன்று குழந்தைகளும் அந்த தாயாரும் வந்து யாசகம் பெற்றுக்கொண்டு வந்து கொண்டிருந்த வேளையில ஒரு பெண் அவழி அவ்வழியாக செல்கின்றார். அந்த குழந்தைகள் ஒருவருக்கு வந்து நன்கொடை வழங்குகின்றார். உடனடியாகவே அந்த பெண் பாத்தீங்கன்னா, அந்த யாசகம் பெறக்கூடிய பெண் வந்து அந்த பிள்ளையிடமிருந்து அந்த பணத்தை பெற்றுக்கொள்கின்றார். சினிமா படங்கள்ல வந்து ஒரு சில காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். அதாவது இந்த பிள்ளைகளை வைத்து யாசகம் கேட்டு அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு ஏனையவர்கள் வந்து சந்தோஷமாக இருப்பார்கள். அந்த பிள்ளைகள் வந்து கல்வியோ அடிப்படை வசதிகள் இல்லாமலோ வாழ்வார்கள். அப்படியாக இந்த பிள்ளையிடமிருந்து அவர் உடனடியாகவே பணத்தை பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது அந்த பெண்ணுக்கு ஒரு சிறு சஞ்சலம் ஒன்று ஏற்படுகின்றது. என்னடா இது எங்கேயோ கொஞ்சம் தப்பா இருக்குதே அப்படின்னு சொல்லி போட்டு உடனடியாக அவர் சென்று போலீஸ்ல முறைப்பாடு ஒன்றை கொடுக்கின்றார். அந்த முறைப்பாட்டின் அடிப்படையில தான் இந்த பெண்ணை கைது செய்திருந்தார்கள். கைது செய்து நேற்றைய தினம் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பொழுது அந்த பெண்ணிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் ஒரு விடயம் ஒன்று தெரிய வந்திருக்கிறது. என்ன அப்படின்னா, அந்த பெண் வெறும் ஒரு மணித்தியாலயத்துல இருபதாயிரத்தி எழுநூறு ரூபாய் பணத்தை சம்பாதித்திருக்கிறது வந்து தெரிய வந்திருக்கின்றது. நிச்சயமாக ஒரு மணித்தியாலத்துக்கு இருபதாயிரத்தி இருபதாயிரத்தி எழுநூறு ரூபாய் காசு என்பது வந்து இலங்கையில நிச்சயமாக யாருக்குமே கொடுக்கக்கூடிய ஒரு ஊதியம் கிடையாது. எந்த ஒரு அரசாங்க ஊழியர்களாலையும் ஒரு மணித்தியாலத்துக்கு இருபதாயிரத்தி எழுநூறு என்று அரசாங்கம் வந்து ஆஹ் ஊதியம் கொடுப்பது கிடையாது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த பெண் அவ்வாறு பணத்தை பெற்றுக்கொண்டது தெரிய வந்திருக்கிறது வந்து நிச்சயமாகவே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக நேற்றைய தினம் அந்த பெண்ணையும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியதை அடுத்து அந்த பெண்ணை பிணையில தற்பொழுது விடுதலை செய்திருக்கின்றார்கள். இப்பொழுது பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து இப்படியாக நிறைய பேர் யாசகம் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம், அப்படி கேட்பவர்களுக்கு கொடுக்க வேணும் கொடுக்க கூடாது அப்படி என்றதெல்லாம் நான் சொல்ல வரவில்லை. ஏனென்றால் அது உங்களினுடைய தனிப்பட்ட விருப்பம். நீங்கள் கொடுப்பதாக இருந்தால் கொடுக்கலாம், இல்லை என்றால் இல்லை, அது வந்து உங்களுடைய விருப்பம். ஆனால் நிறைய இடங்கள்ல நான் கேள்விப்பட்ட ஒரு விடயம், சில இடங்கள்ல வந்து பேருந்துகள் அல்லாட்டி குறிப்பிட்ட ஒரு வேன்ல கொண்டு வந்து ஒரு பகுதியில இறக்கி விட்டு யாசகத்தை பெறக்கூடிய ஒரு குழுவாகவும் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றது வந்து பலரிடமிருந்து நான் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக இப்படியான சம்பவங்களும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆகவே இதுல கூட நான் சொல்லக்கூடிய விடயம், நீங்கள் கொடுங்கள் கொடுக்காமல் இருங்கள், அது உங்களுடைய தனிப்பட்ட விடயம். இருந்தாலும் ஆய்ந்து அறிந்து கொடுப்பது சிறந்தது என்றதுதான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.